எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம kannammas Vlogல என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, அயிரை மீன் பாவக்காய் வச்சு மூணு விதமான ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். அட்டகாசமாக இருக்குங்க. இது போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அயிரை மீன் பாவக்காய் பஜ்ஜி தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். பொரியல் பார்க்கும்போதே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். பொரியல் அந்த விதையை வச்சுமே நம்ம பஜ்ஜி செஞ்சுருக்கோம். மூணு விதமாக செஞ்சுருக்கோம். பார்த்திங்கன்னா பாவக்காவை நல்லா கழுவிட்டு ஒரு பத்து பாவக்காய் தாங்க எடுத்திருக்கேன். விதையெல்லாம் எடுத்துட்டு இப்போ பார்த்திங்கன்னா பஜ்ஜி மாவு கடையில் வாங்கினா தான் அது கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். அது தண்ணி ஊற்றி நம்ம கலக்கிடலாம். உப்பு காரம் எல்லாமே அது இருக்கும் எல்லாமேவும், அதனால் நம்ம எதுவுமே சேர்க்க தேவையில்லை. தண்ணி ஊற்றி நம்ம கலக்கிடலாம். இந்த மாவு அதிகம்தான். நான் ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டு எடுத்துக்கலாம்னு கொஞ்சம் எச்சா சேர்த்தேங்க. இப்போ ஒரு குட்டி கடாயில், இரும்பு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ பாவக்காயை முக்கி நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்க வேண்டியதாங்க. கசப்பு அதிகமாக தெரியல. ஆனால் அந்த அயிரை மீன் பாவக்காயில் பார்த்திங்கன்னா கசப்பு தன்மை அதிகமாகவே இருக்குது. இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு எடுக்கும்போது கொஞ்சம் கசப்பு தன்மை கொஞ்சம் கம்மியாக தெரியுது. இந்த பஜ்ஜி மாவு எல்லாமே கலந்துருக்கு இல்லையா, அதனால் கொஞ்சம் கம்மியாக தெரியுது. பாருங்கள், அருமையாக கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு அயிரை மீன் பாவக்காய் பஜ்ஜி. யாரெல்லாம் இந்த மாதிரி பாவக்காயில் பஜ்ஜி செஞ்சு சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி குட்டி பாவக்காய் கிடைக்கும்போது வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குங்க. கசப்புத்தன்மை அதிகமாக இருந்தாலும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இன்னும் அடுத்து விதையில பா அந்த பாவக்காய் விதை இருக்குது பார்த்தீங்களா, குட்டி குட்டி விதையாக இருக்கு இல்லையா, அதை அப்படியேவும் அந்த பஜ்ஜி மாவில் முக்கி சேர்த்து நம்ம எடுத்துக்கிற வேண்டியதாங்க. இது சாப்பிட்றதுக்கு நல்லா மொறுமொறுப்பாகவும் இருந்துச்சு, குழந்தைய விரும்பி சாப்பிடுவாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கசப்புத்தன்மையே தெரியல. அந்த வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டு எடுத்துட்டு அந்த விதையும் சேர்த்து போட்டாச்சுங்க எண்ணெயில். பஜ்ஜி அருமையாக ரெடி ஆயிடுச்சு. மழைக்கு சூடாக சாப்பிடும்போது சாயந்தரம் ஸ்நாக்ஸ்க்கு நல்லாயிருக்கும். பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. டீ காஃபி வச்சு கொடுத்தீங்கன்னா சாயந்தரம் ஸ்நாக்ஸு வயிறு ஃபுல்லாகிருங்க. நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பாவக்காய் பொரியல் செய்ய போகிறோம். நல்லா கழுவிட்டு அந்த காம்பெல்லாம் நல்லா கிள்ளி அந்த விதையெல்லாம் எடுக்க போகிறோம். கொஞ்சம் சுத்தம் பண்ணுறது கொஞ்சம் லேட் ஆகும், இருந்தாலும் நல்லா இருக்குங்க. ஆனால் இவ்வளோ பாவக்காய் சேர்க்குறோம், நம்ம பொரியல் செய்யும்போது கொஞ்சமாக வந்துடும். இந்த மாதிரி விரலில் கிள்ளி எடுத்தாலேவும் அந்த விதையெல்லாம் தனி எடுத்துக்கரலாம். அந்த காம்பு ரெண்டு சைடு கிள்ளி எடுத்துகிட்டு எடுத்துக்கரலாங்க. குட்டி குட்டி விதையாக இருக்குது பாருங்கள், பார்க்கும்போதேவும் நல்லா இருக்குது. இப்போ எல்லாமே சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. விதை பாருங்கள் எவ்வளோ வந்துருக்குன்னு. வெங்காயம் பூண்டு எல்லாமே கட் பண்ணி வச்சதை தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெயை சேர்த்துக்கரலாம். ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் சேர்த்துருக்குங்க. கடுகு கடுகு பொரியவும் நம்ம வெங்காயம் பூண்டு ரெண்டு தட்டி வச்சதை சேர்த்துக்கரலாம்.
வெங்காயம் அதிகமாக தான் சேர்த்துருக்கேன். வெங்காயம் அதிகமாக இருந்தாலும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு கொடுக்கும். சீரகம் கொஞ்சமாக அப்படியே நசுக்கி சேர்த்துக்கரலாங்க, நல்லா வாசமாக இருக்கும். லேசாக வெங்காயம் வதங்கினாலே போதும். நம்ம சுத்தம் பண்ணி வச்ச பாவக்காயை சேர்த்து நம்ம வதக்கிடலாம். உப்பு சேர்த்து அப்படியே நம்ம தட்டை வச்சு மூடி வச்சுக்கிட்டோம்னா சீக்கிரமாக வெந்துடும். இந்த எண்ணெயிலே வதக்கிறனால டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பாருங்கள், வதங்க வதங்க கொஞ்சம் ஆயிரும். சுகர் பேஷண்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் கூட கிடச்சுன்னா வாங்கி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. சுகர் ப்ரெஷர் எல்லாமே கண்ட்ரோல் ஆகும். பாருங்கள், நல்லா வெந்து நல்லா சுருண்டு வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தாலே போதுங்க. சீக்கிரமாக அஞ்சே நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். பொரியல் நல்லா அருமையாக இருக்கும். கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கேவும். குட்டி பாவக்காய் கிடச்சுன்னா அவசியம் வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லா இருக்குது. கால் கிலோ நாற்பது ரூபான்னு வாங்கிட்டு வந்தாங்க. ரெண்டு நாள் வச்சேங்க. இப்போ மிளகாத்தூள் சேர்த்துக்கிறலாம் காரத்துக்கு. ஸோ ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம், காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்து அதையும் நல்லா வதக்கிடலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு தேங்காய் துருவல். தேங்காய் துருவல் பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் அதிகமாகவே தான் சேர்த்துருக்கேன். கசப்பு தன்மை ரொம்ப அதிகமாக இருக்குங்க. தேங்காய் துருவல் சேர்த்துமே கசப்பாக தான் இருந்தது. இருந்தாலும் இந்த கசப்போடு சாப்பிட்றது தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. மிக்சி ஜாரில் தான் அரைச்சி சேர்த்துருக்கேன் பாருங்கள். என்னம்மா காயவே காணோம், வெறும் தேங்காய் துருவலாக இருக்குன்னு கேட்காதீங்க. பாவக்காய் நல்லா எண்ணெயிலே வதக்கினால நல்லா வதங்கிருச்சுங்க, அதனால் கம்மியாக தெரியுது. தேங்காய் துருவல் அதிகமாக சேர்த்தா நானும் எங்கள் மாமாவும் ஆள் கொஞ்சம் சாப்பிட்லாமேன்னு தாங்க. அருமையான அட்டகாசமான அயிரை மீன் பாவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட். பாய். நன்றி, வணக்கம்.